Hi friends, இன்னைக்கு வந்து கௌசிப்பா சபரிமலையிலேருந்து நல்லபடியாக வந்தாச்சு. November twenty four twenty twenty five. இன்னைக்கு வந்து Monday friends, Monday nine o'clock வந்து வீட்டுக்கு வந்துட்டாரு. ஏழு மணிக்கெல்லாம் வந்து காஞ்சிபுரம் வந்தாச்சு. ஆம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக நேரம் நல்லா இருக்கிற நேரத்தில் நம்ம வீட்டில் நுழையணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதால் என்ன பண்ணேன்னா ஒம்பது மணிக்கு வந்து ரீச் ஆகிற மாதிரி பொறுமையாக வாங்க அப்படின்னு. ஆஹ் நம்பிக்கை இல்லாதவங்க வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க, சும்மா நம்ம சொல்லணுன்றதுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன். ஆஹ் ரெண்டு மணி நேரம் காஞ்சிபுரத்துல இருந்து வந்தாரு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஸ்லோவா வாங்க, ஏன்னா வந்து சீக்கிரம் வந்துட்டாலும் எங்கேயாவது வெயிட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதெல்லாம் ஸ்லோவா வந்து ஒன்பது மணிக்கெல்லாம் டான்னு வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவலா நம்ம பண்றதெல்லாம் பண்ணியாச்சு. அப்பா ஆஹ் எல்லா கடவுளுக்கும் நன்றிப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவரு போயிட்டு வரும்போது அந்த மாதிரி வந்து அழகா செம்மையா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாரு. நல்லபடியா போயிட்டு வந்தோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆஹ் மலை ஏறும்போது லேசா தூறல் மாதிரி இருந்தது, ஆனா அதுவும் நின்னுருச்சாட்டு இருக்குது. அந்த மாதிரி வந்து எந்த ஒரு கஷ்டம் இல்லாம நல்லபடியா போயிட்டு வந்துட்டாரு. அந்த எல்லா கடவுளுக்கும் நன்றி, அந்த ஐயப்பனுக்கு கோடி கோடி நன்றிகள். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்ததும் ஆஹ் மாலை கழட்டணுன்றதுனால பிரசாதம்லாம் செஞ்சிட்டு இருந்தேன். கௌசிப்பா எடுத்துட்டு வர அரிசி நெய் அதெல்லாம் வச்சு நம்ம வ- பிரசாதம் செய்வோம். நைட்டே வந்து பட்டாணி ஊற வச்சிருந்தேன். ஆஹ் நீங்க குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகுங்க, நான் அதுக்குள்ள டக்குன்னு ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கௌசிப்பா குளிச்சுட்டு வரத்துக்குள்ள பிரசாதம்லாம் ஃபுல்லா ரெடி பண்ணியாச்சு. அப்பா வந்து மாலை கழட்டுறதுக்காக வர சொல்லியிருந்தோம். ஒண்ணு சின்ன குழந்தைங்க பண்ணலாம், இல்ல நம்ம பேரண்ட்ஸ் மாதிரி இருந்தா பண்ணலாம் அப்படின்னுவாங்கல்ல. அதால வந்து ஆஹ் இங்க வந்த பிறகும் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்த பிறகும் இப்ப ரெண்டு வருஷமா அப்பா தான் கழட்டிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பாவை வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டா கரெக்டா வந்துட்டாங்க. வந்துட்டு பூஜையெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லபடியா கௌசிப்பா மாலை வந்து க அப்பா தான் கழட்டி வச்சாங்க. அது அந்த வே- அந்த பூஜை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆஹ் எப்படி சொல்றதுன்னே தெரியல. அந்த மாதிரி வந்து மலைக்கு போயிட்டு வந் வரதே ஒரு மாதிரி ஆஹ் அவ்வளோ வைப்ரேஷனா இருக்கும். எல்லாருமே ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். எப்படி சொல்றதுன்னே தெரியல. அந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த ஒரு வாரம் தான் நாங்க மாலை போட்டோம். இருந்தாலுமே வந்து அந்த ஒரு வாரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரசாதம் அந்த மாதிரி வச்சு சாமி கும்பிட்டோம். எல்லாமே வந்து ஷார்ட்ஸ்ல போட்டு இருப்பேன் பாருங்க. இந்த மாதிரி வந்து இந்த வருஷம் நல்லபடியா ஐயப்பனுக்கு மாலை போட்டு நல்லபடியா மலைக்கு போயிட்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அந்த ஐயப்பனுக்கு, மற்ற கடவுளுக்கும். ஆஹ் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. மாலை கழட்டிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸா கொஞ்ச நேரம் தூங்கிட்டாரு. ஏன்னா வந்து ஃபுல்லா நைட் டிராவல் பண்ணிட்டு வந்ததுனால கொஞ்சம் தூக்கம் இருக்காது. அப்புறமா வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ட்டு ஆஹ் கொஞ்ச நேரம் தூங்கினாரு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன வேலை மதியத்துக்கு மேல இருந்தது.
அதுக்காக எழுப்பி சாப்பிட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்பா அம்மா நான் கௌசி அப்பாலாம் வந்து கொஞ்சம் எங்க பெரியப்பா வீட்டுக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்காக போயிருந்தோம். அதால வந்து மதியத்துக்கு மேல அங்க போயிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து திருப்பி ரெஸ்ட் எடுத்தாச்சு. நல்லபடியா முடிஞ்சது. உங்களுக்கு வந்து இந்த ஐயப்பனோட ஆசீர்வாதம் நல்லபடியா உங்களுக்கு கிடைக்கும்னு நம்ம கடவுளை வேண்டிக்கலாம். இதோட முன்னாடி ஒரு வாரத்துக்கு வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் என்னென்ன பிரசாதம் பண்ணோம், எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படிங்கறத வந்து ஷார்ட்ஸ்ல போட்டிருப்பேன். அதை வேணா செக் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்க செம்மையா ரொம்ப ரொம்ப பூரிப்பா ஜாலியா எப்படி சொல்றதுன்றத வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி வந்து இந்த வருஷம் நல்லபடியா ஐயப்பனை வழிபட்டாச்சு. இன்னைக்கு மட்டும் இந்த வருஷம்னு இல்லை, எப்பவுமே நம்ம மனசுல ஒவ்வொரு நாளும் அவரோட நினைப்பு வந்து எப்பயுமே நமக்கு இருக்கும். அவரோட ஆசீர்வாதம் எப்போ நம்மளை காப்பாத்துவோம்னு நம்பலாம். அங்கிருந்து கொண்டு வந்த நெய் வந்து அப்பா உக்காந்துட்டு இருந்தாங்க. எப்பயுமே அப்படிதான் பண்ணுவேன் நானு. எடுத்துட்டு வந்து ஒரு ஸ்பூன் கொடுத்து அப்பாவை அப்படியே சாப்பிடுங்கப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த நெய் பிரசாதம் ஊத்தி ஒரு கப்லையும் வந்து அம்மாவுக்கு கொடுத்து அனுப்பிச்சு. அம்மா வந்து அப்படியே சாப்பிட மாட்டாங்க, ஏதாவது போட்டு சாப்பிட்டுக்கிட்டோன்றதுனால ஒரு கப்ல ஊத்தி கொடுத்து அனுப்பிச்சாச்சு. கௌசிப்பா வந்து ஸ்பைசஸ் அதெல்லாம் கூட வாங்கிட்டு வந்தாரு. அதெல்லாமும் அம்மாவுக்கும் வாங்கிட்டு வந்தாரு. சரி ஓகே, என்ஜாய் பண்ணிட்டோம்ப்பா. நீங்க எத்தனை பேரு எல்லாம் மலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? இல்ல உங்க வீட்டுல வந்து மாலை போட்டிருக்கிறாங்களா? ஆஹ் என்னைக்கு போறாங்க? எதா இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வீக் வந்து ரொம்ப கூட்டமா இருந்தது. நாங்க ரொம்ப பயந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இவங்களும் உடனே போக போறாங்க. ஒன்னாம் தேதி பயங்கர கூட்டம் இருந்துச்சு, கொஞ்சம் பயந்தோம். ஆனா வந்து இவரு போகும்போது ஃப்ரீயாவே இருந்துதான் அந்த கடவுள் அருளால. நல்லபடியா போயிட்டு வந்தாச்சு. பாய். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்களும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம்.